நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு ஒன்றிய குழு கூட்டத்தில் ஆதாரத்துடன் கேள்வி எழுப்பிய பாமக உறுப்பினர் பதில் கூற முடியாமல் அதிகாரிகள் திணறல். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி ராஜாத்தி செல்வசேகரன் தலைமையிலும் துணை பெரும் தலைவர் கருணாகரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பாமக ஒன்றிய குழு உறுப்பினர் வி எம் பிரகாஷ், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அதன் பணியாளர்களுக்கு நடுவண் அரசு நூறு நாள் வேலை வழங்குவதற்கான சட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவேற்றியதாகும். அதன்படி நூறு நாள் வேலை வழங்க வேண்டியது அரசின் கடமை என்றும், தேர்தல் நேரத்தில் கூட பல பகுதிகளில் வேட்பாளர்கள் நூறு நாள் வேலை பணியாளர்களிடம் வாக்கு சேகரித்ததாக ஊடகங்களில் செய்தி வெளியானதாகும். ஆனால் சோழவரம் ஒன்றியத்தில் ஐந்து நாள் வேலை கூட வழங்கவில்லை என்றும், ஊரக வேலை திட்டத்தில் பணியாளர்களுக்கு வேலை வழங்காமல் இயந்திரங்களை பயன்படுத்துவதால் அதனை நம்பி வாழும் பட்டியலில் இன மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவது குறித்தும் அதில் நடைபெறும் முறைகேடு தொடர்பான ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டிய பாமக உறுப்பினர் வி எம் பிரகாஷ் எழுப்பிய கேள்விக்கு பதில் கூற முடியாமல் அரசு அதிகாரிகள் திணறினர். இந்த கூட்டத்தில் பொது வட்டார வளர்ச்சி அலுவலர் சாந்தினி, திட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் மாணிக்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். முன்னதாக கேரள மாநிலம் வயலூர் பகுதியில் ஏற்பட்ட மலைச்சரிவில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர்.
ஏப்ரல் மாதம் நம்ம எந்த இதுலையும் வேலையே செய்யல சார்.
இல்ல, நான் அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேன்னா, அந்த பகுதியில் இருந்தாங்க மொத்த வெளியில இப்போ ஐம்பது பேர் இருக்காங்க. வெளியில வந்து ஐம்பது பேர் இருக்காங்க இந்த சம்பந்தப்பட்டவங்க.
ஏப்ரல் மாதம் கேட்டீங்கன்னா சொல்கிறோம் சார்.
சைட்டு மாலிவாக்கத்துல வேலை செய்யறதுக்கு லேண்ட் ஐடென்டிஃபை அந்த மாதிரி மாலிவாக்கம் மட்டும் இல்லைங்க சார், நிறைய பஞ்சாயத்து
வேலை செய்யறதுக்கு இடம் இல்லை, லெட்டரும் வச்சிருக்கோம் சார்.
அப்ப இடம் இல்லைன்னா நீங்க இவ்வளவு பேர் கார்டு கொடுத்துட்டு இருக்க அரசுல வந்து கண் துடைப்பு பண்ணீங்க. என்ஆர்ஜிஎஸ் ஸ்கீம்ல வந்து சாலை அமைக்கிறதுல வந்து நீங்க மெஷினரிஸ்ல போட்டீங்கன்னாக்கா இவங்களுக்கு எப்படி வேலை கொடுப்பீங்க நீங்க சொல்லுங்க நீங்க?
சார். சாலை அமைக்கிறது போர்ஷன் கொடுக்குறோம், அதுல
இல்ல மேடம், நான் நீ நான் ஒத்துக்கவே மாட்டேன். இப்ப நீ கிளியரா சொல்றேன், இவ்வளவு கார்டு எதுக்கு எடுத்து வந்தேன் தெரியுங்களா? ஏற்கனவே இதே மாதிரி ஒரு மன்ற கூட்டத்துல நம்ம பேசியிருக்கோம் ஆரம்ப காலத்துல. நடுவுல சரியா சில இடங்கள்ல வந்து இவ்வளவு பேர் கொடுக்கல. நீங்க நான் சொல்றேன், இப்ப சொல்றேன், நீங்க இதை வந்து சரிப்படுத்தல அப்படின்னாக்கா அடுத்த வாரம் இந்த ஆபீஸ் முன்னாடி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
சார்.
இவ்வளவு பேர் இப்ப வெளியில இருக்காங்க, கூப்பிட்டோமா சொல்லுங்க, கூப்பிட்டுங்களாங்க? ஏன்னா நூறு நாள்னு சொல்லிட்டு நூறு நாள்ல அஞ்சு நாள் கொடுக்கல. இன்னும் கேட்டா அவங்கள பட்டியல் இனத்தவர் தெரியுங்களா உங்களுக்கு? இருக்கிறவங்க பட்டியல் இனத்தவர்களை வந்து அந்த கிராமத்துல எந்த வேலைக்கு போக முடியும்? ஏங்க ஊராட்சி மன்ற தலைவர் வந்து சரியா செயல்படலைன்னா அரசு அதிகாரிங்க தானே செயல்படணும்.
சார், பிரசிடென்ட்டே விட்டுருங்களேன். நாங்க பிடிஓ மூலியமா தாசில்தார்கிட்ட அந்த பஞ்சாயத்துல என்னென்ன லேண்ட் இருக்குன்னு லெட்டர் வச்சு கேட்டிருக்கோங்க சார். அந்த லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணா எஸ்டிமேட் போட்டு ப்ரொபோசல் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடி. ஆனா லேண்டே வந்து கொடுக்கல. ஒண்ணு என்க்ரோச் பண்றாரு.
இப்ப அடுத்த வருஷம் கொடுப்பீங்களா? நீங்க சொல்லுங்க. இது யார் பிரஷர் போட்டு வாங்கின சொல்லுங்க. யார் பிரஷர் போட்டு வாங்கின சொல்லுங்க.
லேண்ட் யாரும் சார் ஐடென்டிஃபை பண்ணணும்? நாங்க.
ஆ.